பாவம் மன்னிக்கப்படும்.
உங்கள் பாவம் மன்னிக்கப்படும்.
உங்களுக்கு நன்மை உண்டாகும்.
உங்களுக்கு நன்மை உண்டாகும்.
உங்களுக்கு சமாதானம் உண்டாகும்.
உங்களுக்கு சமாதானம் உண்டாகும்.
உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டாகும்.
உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டாகும்.
நரகம் ஒன்று உண்டு, பரலோகம் என்று ஒன்று உண்டு.
நரகம் ஒன்று உண்டு, பரலோகம் ஒன்று உண்டு.
பரலோகத்துக்கு போக வேண்டும் என்றால்
பரலோகத்துக்கு போக வேண்டும் என்றால் இயேசு வழியாக இருக்கிறார்.
இயேசு வழியாக இருக்கிறார். நரகத்துக்கு போகும் என்று சொன்னால்
நரகத்துக்கு போகும் என்று சொன்னால்
பிசாசு வழியாக இருக்கிறான்.
நரகத்துக்கு போகும் என்று சொன்னால் பிசாசு வழியா இருக்கிறான்.
இந்த ரெண்டு வழிகளிலே எந்த வழியிலே போக வேண்டும் என்று இருக்கிறீர்கள்?
இந்த ரெண்டு வழிகளில எந்த வழியில போக வேண்டும் என்று இருக்கிறீர்கள்?
அருமையான தேவ ஜனங்களே, நம்ம சரீரம் மண்ணினால் உண்டானது.
அருமையான தேவ ஜனங்களே, நம்ம சரீரம் மண்ணினால் உண்டானது.
அது மண்ணுக்கு மண்ணாக மாறி போகும்.
அது மண்ணுக்கு மண்ணாக மாறி போகும்.
உங்களுக்குள்ள எங்களுக்குள்ள ஒரு விலையேற பெற்ற ஆத்துமா இருக்கிறது.
உங்களுக்குள்ள எங்களுக்குள்ள ஒரு விலையேற பெற்ற ஆத்துமா இருக்கிறது.
இன்றைக்கு மரித்தால் உங்கள் ஆத்துமா எங்கே போகும்?
இன்றைக்கு மரித்தால் இன்றைக்கு மரித்தால் நம்ம ஆத்துமா எங்கே போகும்?
இது நினைவு கூறுங்கள்.
இதை நினைவு கூறுங்கள்.
நம் சரீரம் இரண்டாவது
நம்ம சரீரம் ரெண்டாவது.
பார்க்க முடியாது.